Welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி எல்லோரும் செஞ்சுருப்பீங்க, சில பேர் கடையிலே வாங்கியிருப்பீங்க. பட் நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா லேகியம் செய்கிறது தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். என்ன லேகியம்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டெலிவரி பேபி பிறந்ததுக்கு அப்புறம் தாய்மார்கள் சாப்பிடக்கூடிய லேகியை எங்கள் வீட்டில் செஞ்சாங்க. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா சித்திரத்தை, சதக்குப்பை, ஓமம், பால் மிளகு, சின்ன சீரகம், மஞ்சத்தூள், பட்டை, ஏலக்காய், சுக்கு, ஜாதிக்காய், திப்பிலி, வால்மிளகு, கருப்பு மிளகு, கண்டந்திப்பிலி, கட்டி பெருங்காயம். இது மட்டும் இருந்தாலே போதும். இது எல்லாமே 10 கிராம், எல்லாமே 10 கிராம் அந்த அளவுக்கு மட்டும் எடுத்தாலே போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 15 ஐட்டம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 15 ஐட்டத்தையுமே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஆயிலில் ஊற்றி வறுத்தெடுக்கக்கூடாது, வெறும் வாணலியில் மிதமான சூட்டில் வச்சு தான் ஒன் பை ஒன்னாக நம்ம வறுத்தெடுக்கணும். எல்லாமே நல்லா வறுத்ததுக்கப்புறம் காய வச்சுட்டு நல்லா ஹீட் வந்து குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த 15 ஐட்டத்தையும் நம்ம ஒவ்வொரு கடையில் தேடி தேடி போய் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நாட்டு மருந்து கடையிலேயே பிரசவ லேகியத்துக்கான தேவையான பொருட்கள் கொடுங்கன்னு கேட்டாலே அவங்களே கொடுப்பாங்க. ஸோ அதுலேயே எல்லாமே இருக்கும். ஸோ அதை நம்ம வாங்கி நம்ம வீட்டிலையே செய்யலாம். எனக்கு வந்து எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு பேபி பிறந்து 6 மந்த் ஆகுது. ஸோ இதை சாப்பிட்றதுனால நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேபி ஃபீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த லேகியத்தை பார்த்திங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. இதை வந்து நல்லா சலிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ பூண்டு எடுத்துருக்கேன். ஏன்னா பூண்டு வந்து பால் நல்லா ஊறுறதுக்கான ஒரு இதுதான். ஸோ அதனால் 1/2 கிலோ நாங்கள் இதை எடுத்துருக்கோம். இப்போ அந்த அரைச்சி வச்சதை வந்து நல்லா சலிச்சிடணும். ஏன்னா இப்போ நம்ம நல்லாவே அரைச்சாலும் குருணை குருணையாக இருக்கும் இல்லைங்க. ஸோ அதனால் நல்லா சலிச்சு எடுத்துட்டால் நைஸாக இருக்கும், தொட்டு பார்த்தாலே நைஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு வந்து நல்லா அரைச்சி அந்த மாவை வந்து நம்ம வாணலியில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதில் அந்த மாவோட இதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1/2 லிட்ரு நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம அந்த 1/2 கிலோ பூண்டை வந்து நல்லா வதங்கணும். ஸோ அது கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம டைம் ஆகினாலும் பரவாயில்ல, நல்லா வதங்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கருப்பட்டியும் 1/2 கிலோ எடுத்துருக்கோம். இதை நல்லா பொடியாக்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வதக்கின பூண்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அடிக்கக்கூடாது, கையில் தான் நசுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம கையிலேயே பிசைஞ்சு வச்சா தான் அதுக்கான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தான் நம்ம பிணைஞ்சி வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிலை நம்ம பொடியாக்கி வச்சுருக்கிற கருப்பட்டியை ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிணைஞ்சி வச்சுருக்கிற அந்த பூண்டையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பவுடர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். நாட்டு மருந்து வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த பவுடரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடி ஒட்டி நல்லா கிண்டணும். ஏன்னா கட்டியும் சேரக்கூடாது, அடி ஒட்டி கிண்டுறதுனால அடி பிடிக்காது, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஸோ வந்து நம்ம கிண்டுறதுக்கு கொஞ்சம் டைம் தான் ஆகும். ஸோ நம்ம பார்த்து தான் மெதுவாக கிண்டணும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து மேலே வந்துடும். ஸோ அப்படி வந்தாலே நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் வந்து தேன் கொஞ்சம் கலந்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப சத்தானது. இது வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது இந்த லேகியம். ஸோ கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.